அனைவருக்கும் வணக்கம். DrSJ HotTv வரவேற்கின்றேன். உடல் எடை மிகவும் குறைந்து ரொம்ப உடல் எடை மெலிந்து எலும்பும் தோலுமாக காணப்படக்கூடிய நிலை தான் நம்ம எக்ஸ்ட்ரீம் வெயிட் லாஸ் அப்படின்னு சொல்கிறோம், அல்லது அண்டர் வெயிட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி உடல் மெலிந்து காணப்படுவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான தீர்வு வீடியோ தான் இந்த வீடியோ. என்ன காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது, அதை எப்படி நீங்கள் அட்ரஸ் பண்ணணும், என்ன உணவுகள் நீங்கள் எடுத்துக்கிறதன் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உடலை தேற்றி எடை அதிகரித்து கொள்ள முடியும் அப்படிங்கிற பதிவு தான். எனவே உடல் எடை அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தவறாமல் முழு பதிவு பாருங்கள். ஒரு நோட்டு பேனா எடுத்துகிட்டு குறிப்பெடுத்துக்கொண்டு வீடியோ பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த உடல் மெலிவுக்கு மிக முக்கியமான காரணமாக என்ன இருக்குது அப்படின்னா PEM அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, Protein எனர்ஜி மால்நியூட்ரிஷன் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஒரு நபர் எவ்வளவு தேவையோ புரதச்சத்து மற்றும் அவருக்கு எனர்ஜி தேவையோ அந்த அளவுக்கு அவர் சாப்பிடாம இருக்கிறாரு, அல்லது உட்கொள்கிற உணவு அந்த அளவுக்கு அப்சார்ப்ஷன் இல்லாமல் இருக்குது அப்படின்னா அதுதான் இந்த Protein எனர்ஜி மால்நியூட்ரிஷன். நமக்கு உடலை பில்ட் பண்ணுறது, மசிலை பில்ட் பண்ணுறதுக்கு மிக முக்கியமான காரணத்தில் இருக்கிறது Protein தான். இந்த புரதச்சத்து மற்றும் கலோரிஸ், அந்த சக்தியை கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களும் சேரும் பொழுது தான் நம்ம மசில் வந்து பில்ட் ஆகும். செல் 1 2 ஆகும், 2 4 ஆகும், 4 8 ஆகும். இந்த மசில் செல்கள் பில்ட் ஆகலை அப்படின்னா, அல்லது ஆல்ரெடி பில்ட் ஆகி நான் ரொம்ப வெயிட்டாக இருந்தேன், ஏதோ சில காரணத்தினால எனக்கு குறைஞ்சிச்சு அப்படின்னு வர்றவங்களும் இந்த PM அப்படிங்கிற Protein மால்நியூட்ரிஷன் அல்லது அண்டர் வெயிட்டில் வராங்க. ஸோ இந்த மாதிரி வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, முதல் காரணம் ஸ்டார்வேஷன் தான். பசியாக இருக்கிறது அல்லது சரியாக உட்கொள்ளாமல் போகிறது, ஊட்டச்சத்து குறைவாக எடுத்துக்கிறது தான் மிக முக்கியமான காரணம். அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். அதை பற்றி உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், அல்லது அது சம்மந்தமான உணவு உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது, அல்லது நீங்களே வாலண்டியராக என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ மாடர்ன் டேயில் நிறைய ஃபாஸ்டிங் டிஃப்ரெண்ட் நேம்ஸ் வந்து இருக்குது. நிறைய பேர் அதை சொல்லி விதவிதமாக ஃபாஸ்டிங் இருக்கிறாங்க. அந்த மாதிரி தவறாக ஃபாஸ்டிங் இருக்கிறதுனால உங்களுக்கு Protein எனர்ஜி மால்நியூட்ரிஷன் வந்திருக்கலாம். ரெண்டாவது, நீங்கள் அடிக்குவேட்டாக சாப்பிட்றீங்க, ஆனால் உங்களுடைய ஜீரண மண்டலத்தில் அப்சார்ப்ஷன் சரியாக இல்லை, ஜீரணம் அல்லது உறிஞ்சுதல் சரியாக நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு Protein டெஃபிஷியன்சி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாவது முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, வேறு ஏதாவது ஒரு மெட்டபாலிக் டிசார்டர் இருக்குது. உதாரணத்துக்கு சர்க்கரை வியாதியில் இது ரொம்ப அதிகமாக நடக்கும். சர்க்கரை வியாதி அன்கண்ட்ரோல்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த கேட்டபாலிக் ஸ்ட்ரெஸ் காரணமாக அவங்களுக்கு Protein வேஸ்டேஜ் நிறைய இருக்கும், மசில் வேஸ்டேஜ் நிறைய இருக்கும். நல்ல ஒரு 70-75 kg இருந்தவங்க கூட 50, 55 அந்த மாதிரி ரொம்ப எலும்பு தோலுமாக மாறி போகிறதுக்கு மிக முக்கியமாக இந்த கேட்டபாலிக் ஸ்ட்ரெஸ், அதாவது ஏதாவது ஒரு நோயினால் வர்றது, குறிப்பாக சர்க்கரை வியாதியில் இது சாத்தியம். இந்த காரணங்கள் தான் ரொம்ப ரொம்ப காமனான காரணங்கள். இது தவிர ரொம்ப ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருக்கிறது, அதாவது வேற ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டு ரொம்ப நாள் ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருக்கிறது, அல்லது ஓரலாக சாப்பிட முடியாமல் ரொம்ப நாள் போயிடுறது, இந்த அல்லது எக்ஸ்ட்ரீம் ஓல்டேஜாக இருக்கிறவங்க Protein நிறைய எடுத்துக்காமல் எலும்பு தோலுமாக போகிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைந்தபட்ச ஆட்கள் பாதிக்கப்படக்கூடியது தான். இது டே டு டே ஆக்டிவிட்டி நடக்கிறது கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு சொன்ன காரணங்கள் ரொம்ப காமனாக வரக்கூடிய காரணங்கள். இந்த காரணங்களை நம்ம அட்ரஸ் பண்ணோம் அப்படின்னா எந்த வயதினராக இருந்தாலும் உங்களுடைய உடல் எடையை சீராக நீங்கள் அதிகரித்துக் கொள்ள முடியும். எனவே நீங்கள் என்ன காரணத்தினால உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆயிருக்கு, ஏன் நீங்கள் அண்டர் வெயிட்டில் இருக்கிறீங்க? சம்டைம்ஸ் உங்களுக்கு வெயிட்டு அதிகமாக இருந்து குறையிறது ஒன்று, சில நபர்கள் வெயிட் ஏறாமையே இருக்கிறது ஒன்று. ஸோ இதில் எந்த டைப் நீங்கள் நான் சொன்ன காரணங்களில் எது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு முதல்ல பார்க்கணும். நீங்கள் எடுத்துக்கிற உணவுலேயே புரதம் கம்மியாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் சாப்பாடு கொஞ்சம் ஒரு 2 இட்லி சாப்பிட்றது, அப்புறம் சாப்பாடு சாம்பார் ரசம் காய்கறி அந்தளவுக்கு மட்டும் தான் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு 45 கிலோ இருந்தீங்கன்னா அந்த 45 கிலோவுக்கான உணவு தான் அந்த நீங்கள் சாப்பிட்ற உணவு. அது 45 46ஆக மாற்றணும் அப்படின்னா அந்த ரொட்டீனை பிரேக் பண்ணணும். அது கூட அடிஷ்னலாக சாப்பிட்டாகணும். அப்படி சாப்பிடக்கூடிய உணவுகளில் புரதம் மற்றும் கலோரி நிறைந்த உணவுகள் அதிகமாக எடுத்துக்கொண்டால் சாத்தியம் இருக்கிறது. அல்லது சர்க்கரை வியாதியினால் உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னா சர்க்கரை வியாதியை உணவுக்கு முன்பின் 2 பிளட் சுகர் டெஸ்ட்டும் பார்த்துட்டு முறையான சிகிச்சை எடுத்துக்கொண்டு அது கூட நீங்கள் புரோட்டீன் சப்ளிமெண்ட்ஸும் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் தெரிவதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த மாதிரி காரணிகளை கண்டறிவது மிக முக்கியம். இல்லை என்னங்க இதெல்லாம் கரெக்டாக இருக்குது, நான் என்னோடய ஜீரண மண்டலம் ஜீரணம் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா ஜீரண மண்டலத்துக்கான சிகிச்சை என்ன காரணம்னு பார்த்து ஜீரண மண்டல சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை தனித்தனியாக தான் நம்ம அட்ரஸ் பண்ண முடியும். இப்போ என்ன மாதிரியான புரதம், அதாவது புரதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 டைப்பில் நமக்கு இருக்குது. ஒன்று டயட்ரி புரோட்டீன், அதாவது சாப்பாடாகவே நம்ம சாப்பிட்றது, அதாவது ஆகாரங்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய புரோட்டீன். ரெண்டாவது புரோட்டீன் சப்ளிமெண்ட்ஸ்னு மார்க்கெட்டில் எக்கச்சக்கமான புரோட்டீன் சப்ளிமெண்ட்ஸ் இருக்குது. அந்த புரோட்டீன் சப்ளிமெண்ட் எந்த அளவுக்கு எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போது உணவிலிருந்து கிடைக்கக்கூடிய புரதச்சத்தை எடுத்துக்கலாமா அல்லது அந்த பவுடராக வரக்கூடிய சப்ளிமெண்ட்ரி புரதங்களை எடுத்துக்கலாமான்னு கேட்டிங்க அப்படின்னா, முதல்ல நான் ப்ரிஃபர் பண்ணுறது உணவுலேருந்து கிடைக்கக்கூடிய இந்த ஹோல் ப்ரோட்டீன்ஸ் அல்லது டயட்ரி புரோட்டீன் தான் நான் வந்து அட்வைஸ் பண்ணுவேன். அதில் குறிப்பாக இருக்கக்கூடியது தாவர புரதம் மற்றும் விலங்கு புரதம்னு பிரிச்சுக்கலாம். அதாவது கறி அசைவ உணவுகள்லேருந்து கிடைக்கக்கூடிய புரதம், அசைவ உணவுகளும் புரதம் நிறைந்தது, எல்லா விதமான அசைவ உணவுகளும் புரதம் நிறைந்தது. சிக்கன் புரதம் நிறைந்தது, நீங்கள் மட்டன் ஃபேட் அண்ட் புரதம், ரெண்டாவது மீன் புரதம் நிறைந்தது, முட்டை புரதம் நிறைந்தது. இந்த மாதிரியான எந்த உணவுகள் வேண்டுமானாலும் உங்களுக்கு டெய்லி சர்விங்கில் நீங்கள் கொண்டு வரலாம். ரெண்டாவது தாவர புரதங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மிக முக்கியமாக அதிகமாக காணப்படக்கூடியது பயிர் வகைகள் தான். ஒரு 5 விதமான பயிர்கள் நம்ம காமனாக நம்ம சாப்பிட்றது மாதத்துக்கு ஒரு முறை கூட சாப்பிடாத 5 பயிர்கள் இருக்குது. இது அற்புதமான புரதம் நிறைந்தது. நம்பர் 1 கொண்டைக்கடலை. கொண்டைக்கடலை 2 விதமான கொண்டைக்கடலை பார்க்கலாம். ஒன்று கருப்பு சுண்டல், இன்னொன்று வெள்ளை சுண்டல் அப்படிங்கிற சன்னா. ரெண்டுமே புரதம் நிறைந்தது. சோயாபீன்ஸ் புரதம் நிறைந்தது, கிட்னி பீன்ஸ் புரதம் நிறைந்தது, தட்டை பயிறு நாட்டு தட்டை பயிறு புரதம் நிறைந்தது, மொச்சை பயிறு புரதம் நிறைந்தது.
இவை எல்லாமே இந்த பயிர் வகைகள் எல்லாமே நம்ம அதிகமாக உணவில் சேர்த்துக்கிறதுல சேர்க்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அது ரொம்ப கேஸ் ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் புரதத்தினுடைய தன்மையே உள்ளே போய் டைஜஸ்ட் ஆகும்பொழுது அந்த டைஜஸ்டிவ் கேஸ்ன்னு ஒன்று வரும். அது கொஞ்சம் ஹெவியாக நமக்கு இருக்கும். பட் அது அப்படியே இருக்க போகிறதில்ல, அடுத்த வேளை அது சரியாக போகுது. எனவே உணவில் கண்டிப்பாக வாரத்தில் 2 முதல் 3 நாட்களாவது ஒரு நல்ல ஒரு முழுமையான சர்விங்கில் இந்த புரதங்களை எடுத்துக்கொண்டு வருவது உங்களுடைய உடல் எடையை கணிசமாக அதிகரிக்க உதவும். எவ்வளோ கிராம்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பர்சனுக்கு உங்கள் உடல் எடைக்கு 1 gram per 1 kg of your body weight. அதாவது நீங்கள் 45 கிலோ நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நாளைக்கு 45 கிராம் புரதம் சாப்பிட்றது உகந்தது. நீங்கள் நல்ல ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, எக்ஸசைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 1.5 கிராம்லேருந்து 2 gram per KG body weight வரைக்கும் கூட நீங்கள் அதை அதிகரித்து கொள்ள முடியும், அதிகரித்துக்கலாம். அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்ததாக பவுடர் சப்ளிமெண்ட்டாக நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். யார் எடுத்துக்கலாம் அப்படின்னா இந்த தாவர புரதங்களோ இல்லை விலங்கு புரதங்களோ உணவுலேருந்து கிடைக்கக்கூடிய புரதங்களை எடுத்துக்க முடியல, என்னால் இதெல்லாம் சாப்பிட முடியாத சூழ்நிலையில் நான் இருக்கிறேன் அப்படின்னா, அது என்ன ஏதோ ஒரு காரணத்தினால சாப்பிட முடியலன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களோட ஃபிசிக்கல் கன்சல்டன்ட் யாராவது, உங்கள் டாக்டர் இருந்தாங்க கேட்டு கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் Protein சப்ளிமெண்ட்ஸ். அது சேஃபாக இருக்கணும். Protein சப்ளிமெண்ட்ஸ்லேயும் ரிசல்ட் கொடுக்கறதுக்காக ஸ்டீராய்டு மிக்ஸ் பண்ணி வர்ற protein supplement, hidden steroids mix பண்ணி வர்ற Protein சப்ளிமெண்ட்ஸ் இருக்குது. அப்போ தான் ரிசல்ட் இருக்குன்னு நிறைய வாங்கி சாப்பிடுவாங்கன்னு வரக்கூடியதெல்லாம் இருக்குது. ஸோ ப்ராப்பராக உங்கள் டாக்டரை செக் கேட்டு அவங்களோட அட்வைஸ் பேரில் ஒரு Protein சப்ளிமெண்ட் எடுக்கலாம். ஒருவேளை எக்ஸ்ட்ரீம்லி ஓல்டாக இருக்கிறீங்க அல்லது இந்த டைஜஷனில் எனக்கு பிரச்சனை இருக்குது, இந்த புரதங்களை எடுக்க முடியல அப்படின்லாம் ஏதாவது சொன்னால் மட்டும்தான் இந்த மாதிரி நீங்கள் பவுடராக நீங்கள் எடுக்கணும். மற்றபடி டயட்ரி ப்ரோட்டீனாக எடுக்கிறதா நான் எப்போவுமே அட்வைஸ் பண்ணுவேன். இதெல்லாம் தான் Protein டெஃபிஷியன்சியில் நீங்கள் வெளியே வரக்கூடிய சரியான ப்ராப்பர் கைடு. இதுக்கு இது ஆப்போசிட்டாவோ அல்லது இதுக்கு ஷார்ட்கட்டில் நம்ம எதாவது பண்ணுறோம்னு நினச்சிட்டு நிறைய டூ மச் சப்ளிமெண்ட்ஸ் சாப்பிடும்போது என்ன நோய்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா எக்ஸசிவ் ப்ரோட்டீன்ஸ் கிட்னி வழியாக வெளியேறும். அப்போ சம்டைம்ஸ் Protein யூரியா அல்லது வந்து யூரினில் Protein வெளியேறதுனா கிட்னி பாதிப்பு வர்றது, அல்லது வேறு ஏதாவது உங்களுக்கு இந்த ஹைப்பர் அதிகமான Protein பிளட்டில் வர்றதுனால மற்ற உறுப்புகளுக்கு அந்த புரோட்டீனுடைய சத்து அதிகமாக போய் அந்த உறுப்புகள் பாதிக்கிறது. அந்த மாதிரி டூ எக்ஸ்ட்ரீம் Protein நீங்கள் கன்சியூம் பண்ணிங்கன்னா வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. இது எங்கே நடக்குன்னா உணவாக சாப்பிடும்போது மேக்ஸிமம் வராது, ஏன்னா குறிப்பிட்ட அளவு தான் நம்ம சாப்பிட முடியும். பவுடராக நீங்கள் சாப்பிடும்போது அளவு கடந்து சாப்பிடும்பொழுது காம்ப்ளிகேஷன் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எனவே அந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க. மேலும் இந்த வெயிட் லாஸ், வெயிட் கெயின் பண்ணுறது சம்மந்தமாக ஏற்கனவே ஒரு சில வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். அந்த வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், போய் பாருங்கள். இது சம்மந்தமாக வேறு டவுட் இருந்தாலும் தாராளமாக கேளுங்க கமெண்ட் பாக்ஸில். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.